வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேராவூரணிக்கு அருகே உள்ள வீரியன்கோட்டை என்னும் கிராமத்தில் தான். அது எங்களுடைய ஊர் தான். எங்களுடைய குலதெய்வம் காத்தாயம்மன் ஆலயம். பாருங்கள் உறவுகளே, காத்தாயம்மன் பிரசித்தி பெற்ற ஆலயம். குழந்தை, அதாவது எங்கள் காத்தாயம்மன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா குழந்தை தெய்வம் நிற்கும் வடிவில் இருக்கின்றது. உறவுகள் அனைவரையும் நன்றாக பாருங்கள். இன்னும் ஆடி மாத விசேஷத்தில் இன்னும் சாமி சந்தனக்காப்பு அலங்காரம் ஜொலிக்கும் ஒரு தெய்வம், குழந்தை வரம் கேட்டும் ஒரு தெய்வம், மனக்குறைகள் மனக்கவலைகள் அனைத்தையும் நீக்கி வைக்கின்ற பேசும் தெய்வம்தான் எங்கள் குலதெய்வம் காத்தாயம்மன் ஆலயம். பேராவூரணியிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் அளவில் அமைந்துள்ளது. கம்மாக்கரையில் அருள்பாலித்து வரும் காத்தாயம்மன். முனீஸ்வரர், இவருக்கு தான் ஆடி மாதத்தில் கிடாவெட்டு பூஜை நடைபெறும். சுமார் 30-40 கிடா வரையிலும் கிடா நேர்த்தி கடனாக நேர்ந்து ஒரு கிடாவை கொண்டு வந்து கட்டுவார்கள். ஆடி மாதத்தில் ஒரு திங்கள் செவ்வாயில் கிடாவெட்டு பூஜை நடைபெறும். அப்படியே வாங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாமி பொருட்கள் வைக்கின்ற அறை. நாகக்கன்னி நாகம்மாள். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் பேரெல்லாம் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு கோயிலின் சுற்றுச்சுவரில் வைத்துள்ளார்கள். ஆலயத்தின் வெளிப்புற தோற்றம். குழந்தை இல்லாத தம்பதியினர் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து வந்து வேண்டினால் நிச்சயம் குழந்தை கிட்டும் என்பது ஐதீகம். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கம்மாக்கரை சொன்னேன் பார்த்தீங்களா, குளத்துக்கரை. சுற்றளவு ஒரு 5 கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றளவு கொண்ட ஒரு பெரிய குளம். இந்த பாருங்கள் உறவுகளை, இப்போ தான் கும்பாபிஷேகம் ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. கும்பாபிஷேகம் ஆகி முதல்ல 2010 கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஆகி இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. பாப்பாத்தியம்மன் தெற்கு புறமாக அமர்ந்து கொண்டு அருள் புரியவர் காளியம்மன். அப்படியே அதற்கு பக்கத்தில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா வீரபத்திரர். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த வகையறான்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கோவிலுக்கு பங்காளிகள். இந்த கல்வெட்டில் இருக்கவங்க தான் இந்த கோயிலோட உரிமையான பங்காளிகள். ஆனால் எல்லோரும் வந்து சாமி கும்பிடலாம், ஆனால் அவங்க தான் உரிமை. இவர் வந்து நொண்டி முனீஸ்வரர்.
அதான் உறவுகளே. அப்படியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் எதுக்காக மிச்சம் எல்லா இடத்துலையும் சிமெண்ட் தளமாக இருக்கும், ஆனால் இந்த இடம் மட்டும் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கிடா வெட்டும்போது சிமெண்ட் தரை இருக்காது. அதனால் மணலை கொட்டி இந்த இடத்த கேப்பாக இருக்கும். இது கிடா வெட்டுறதுக்காக இந்த இடம் வந்து மணல் கொட்டி இருக்கும். ஏன்னா சிமெண்ட்டில் இந்த அருவா கொத்தையில் கிடா வந்து வெட்டுவாங்கள்ல, அப்போக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அருவா போய் நுனி அதில் இருக்குங்கிறதுக்காக இது இந்த இடம் மட்டும் மண்ணாக இருக்கும். மிச்சப்படி எல்லா பக்கமும் சுற்றுச்சுவர் வைத்து மரங்கள் கோயில் சுற்றுப்புறமெல்லாம் வந்து மரம் வைத்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே காத்தாயம்மன், பாப்பாத்தியம்மன், நாகக்கன்னி இந்த மூன்று தெய்வங்களும் பார்த்திங்கன்னா வந்து சைவ சாமிகள். காளியம்மன், வீரபத்திரர், நொண்டி முனீஸ்வரர், முனீஸ்வரர் இவங்கெல்லாம் அசைவ சாமி. அவர்களுக்கு மட்டும் கிடா வெட்டு பூசை நடைபெறும். வாய்ப்பு உள்ள உறவுகள் அனைவரும் ஒரு முறை ஆலயத்திற்கு வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். முக்கியமாக குழந்தை வரம், திருமண வரம் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வணங்கினால் நிச்சயம் நடக்கும். அதுபோன்று நடந்து இருக்கிறது என்பதற்காக பதிவிடுகின்றேன். பாருங்கள் உறவுகளை.